நீதிமொழிகள் அதிகாரம் பதினாறு வசனம் முப்பத்தி ரெண்டு. பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். எவ்வளோ பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும், தன்னிடத்துல எவ்வளோ ஆஸ்திகள் இருந்தாலும், தான் பெரிய ஆள் அப்படிங்கிற சொல்லப்படுகிற அந்த சமுதாயத்தில் காணப்பட்டாலும், தன்னுடைய மனதை அடக்காவிட்டால், தன்னுடைய எமோஷன்ஸ், தன்னுடைய தனக்குள்ளே வருகிற காரியங்கள் இதெல்லாம் நம்ம அடக்கலை அப்படின்னா நம்ம உத்தமன் இல்லையாமா. பட்டணத்தை பிடிக்கிறவர்களை பார்க்கிலும் தன் மனதை அடக்கிறவர்கள் உத்தமர்கள் வேதம் சொல்லுது. அதுக்கு முன்பாக சொல்லப்பட்ட வார்த்தைகள், பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவர்கள் வந்து உத்தமர்களாம். மனிதர்களாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமே எமோஷன்ஸ் வரும். ஒருத்தவங்க நமக்கு விரோதமாக பேசியிருப்பாங்க, நம்ம பண்ணாத தப்பை நம்ம பண்ண மாதிரியே சொல்லியிருப்பாங்க. அதை கேட்கும்போது நமக்கு வருத்தம் வரும், கோபம் வரும், அவங்கள ஏதாவது சொல்லணும்னு தோணும், அவங்கள பற்றி மற்றவர்களிடத்துல தப்பாக பேசணும்னு தோணும், நம்ம நல்லவங்க அப்படின்னு காண்பிக்கணும்னு தோணும். இப்படி அநேக எமோஷன்ஸ், இது மட்டும் இல்லை, இதை சார்ந்த அநேக எமோஷன்ஸ் நமக்குள்ளே வரும். பொறாமை, அடுத்தவங்களுக்கு விரோதமாக பேசுகிறது, அடுத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா அது பிடிக்காம அவங்களுக்கு விரோதமாக செயல்படுறது, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நமக்குள்ளே வரும். நம்மக்கிட்ட நியாயம் இருக்கும்போது நமக்குள்ள ஒரு மாதிரியான ஒரு எமோஷன்ஸ் வரும். நம்ம நல்லவங்கன்னு காண்பிக்கணும், இந்த இடத்துல நான் தப்பு பண்ணலை அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இப்படி வருகிற இந்த எமோஷன்ஸை நம்ம அடக்கணும்னு கர்த்தர் இந்த நாளில் நமக்கு அறிவுரை சொல்கிறார். நம்ம மேலே தப்பு இல்லாமல் இருக்கலாம், நம்ம பட்சத்தில் நீதி காணப்படலாம். இப்போது நம்ம அந்த நபரிடத்துல நம்ம பேச போகிறோம்னு வச்சுக்கோங்க. நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்மளை குறித்ததான ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஒரு வேளை நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்காம இருக்கலாம், இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற ஏதோ ஒன்று பிடிக்காம இருக்கலாம், இந்த மாதிரி ஏதோ சம்திங். ஸோ நம்ம நம்ம நியா நான் இது பண்ணலை தானே, ஏன் பண்ணேன்னு சொன்னேன், நான் இப்படி பேசலை தானே, ஏன் பேசுனேன்னு சொன்னீங்க, இப்படி நீங்கள் கேட்கும்போது அவங்க ஆல்ரெடி உங்கள் மேலே ஒரு மாதிரி இருக்கிறாங்க, திரும்பவும் உங்கள் மேலே இருக்கிற ஒரு இதனால பிரச்சனையை தான் க்ரியேட் பண்ணுவாங்களே தவிர சமாதானமாக போக விரும்ப மாட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கு பிரச்சனை பண்ணுறது நார்மலான ஒரு விஷயமா இருக்கலாம், எல்லார்கிட்டையும் பிரச்சனை பண்ணிட்டு எல்லார்கிட்டையும் அப்படி பேசிட்டு. ஆனால் நீங்கள் அப்படிப்பட்ட நபராக இருக்க மாட்டீங்க. ஸோ அவங்களிடத்துல போய் நீங்கள் நியாயம், உங்கள் பட்சத்தில் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேச போகும்போது அந்த இடத்துல நம்மளுடைய நேமும் ஸ்பாயில் ஆகுது, அவங்களுடைய நேமும் ஸ்பாயில் ஆகுது. பட் அவங்களுக்கு அது ஒரு பழக்கமாக இருக்கலாம், ஆனால் நமக்கு அது புதுசாக இருக்கும். ஸோ அதனால தான் ஏசப்பா வந்து இப்படி பேச வேணாம், இப்படி நீ உன் நியாயத்தை நீ சொல்ல வேணாம், நான் உன்னை நான் உன்னை நிரூபிக்கிறேனே, நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன்ல. இந்த மாதிரி கர்த்தர் நம்மளோடு இன்னைக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. அட்வைஸ் பண்ணுறது நமக்கு பிடிக்காது அநேகருக்கு. ஆனால் நம்ம பேர் வந்து நிலைத்திருக்கணும், நம்ம பேர் கெட்டு போகக்கூடாது, நம்ம உத்தமர்களாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மனதை அடக்கணும் அப்படின்னு கர்த்தர் இந்த நாளில் நம்மளோடு பேசுகிறார். எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் போயிட்டு இருந்தாலும் சரி, கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு கர்த்தர் இந்த நாளில் நம்மளோடு பேசுகிறார். நமக்குள்ள அப்படியே வரும், ஏதாச்சும் ஒன்று கேட்கணும், இந்த நபரிடத்துல நம்ம போய் பேசணும், ஏன் இப்படி பேசினேன்னு சொல்லி கேட்கணும். இப்படிப்பட்டவைகளை அடக்கணும். அப்படி நம்ம அடக்கும்போது நம்ம உத்தமர்களாய் காணப்படுவோம். ரொம்ப பலவான்களை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவர்கள் உத்தமர்களாம். எவ்வளோ பலன் அவங்ககிட்ட இருக்கட்டும், எவ்வளவு பணம் அவங்ககிட்ட இருக்கட்டும், அவங்களுடைய பணத்தை குறித்து அவங்களுடைய பலத்தை குறித்து அவங்க பெருமை பாராட்டட்டும், மற்றவங்க கிட்ட பெருமையாக பேசட்டும். ஆனால் நம்ம அந்த இடத்துல பொறுமையாக இருக்கிறோம் பாருங்க, நீங்கள் தான் உத்தமர்கள். உலகத்தில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நீ பொறுமையாக போக போக, நீ தாழ்ந்து போக போக அவங்க இன்னும் உன் மேலே ஏறிட்டே தான் இருப்பாங்க, இன்னும் உனக்கு விரோதமாக பேசிகிட்டே தான் இருப்பாங்க, அதனால நீ பேச வேண்டிய இடத்துல பேசு இப்படின்னு உலகத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீடிய பொறுமையாய் இரு, உன் மனதை அடக்கு. நம்ம எவ்வளோ தூரம் நம்மளுடைய மனதை அடக்குகிறோமோ, நீடிய பொறுமையாக இருக்கிறோமோ, அவ்வளோ தூரத்துக்கு பலன் நமக்கு பின்பாக வருகிறது. நாம் சுதந்தரிப்போம், நம்மளுடைய தலைமுறைகள் சுதந்தரிக்கும். நீங்கள் நல்ல ஒரு வித்தியாசத்தை உங்களால் பார்க்க முடியும். இப்போ உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுக்கு நீங்கள் போகிற பாதைகள் ஒரு வித்தியாசமான ஒரு பாதையாக இருக்கலாம். உங்களால் புரிஞ்சிக்க முடியல, மற்றவர்களால் புரிஞ்சிக்க முடியல, உங்களை குற்றப்படுத்துகிறாங்க, ஏன் இவ இப்படி இருக்கிறா, இந்த மாதிரி உங்களை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் நீடிய பொறுமையாக இருக்க இருக்க, நீங்கள் மனதை அடக்க அடக்க நீங்கள் உத்தமர்களாய் காணப்படுவீர்கள். அந்த உத்தமத்திற்கு ஏற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய தலைமுறைகளுக்கும் கிடைக்கும். அதனால நீடிய பொறுமை உள்ளவர்களாய், மனதை அடக்குகிறவர்களாய் நாம் இருப்போம். நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். நீங்கள் உத்தமர்கள். ஆமென். Have a wonderful day. God bless you.